Pushpa the rule தமிழகத்தில் மட்டும் டே 1ல் 10.8 க்ரோர் கலெக்ட் பண்ணுச்சு. டே 2ல் 7.85 க்ரோர் கலெக்ட் பண்ணுச்சு. டே 3ல் 11 க்ரோர் கலெக்ட் பண்ணுச்சு. டே 4ல் 13 க்ரோர்னு 4 டேஸில் 47.8 க்ரோர் வசூல் பண்ணியிருக்கு. தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண டாப் 5 மூவிஸ்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் பாகுபலி 2 150 க்ரோர் ப்ளஸ், செகண்ட் பிளேஸில் KGF chapter 2 115.05 crore, third பிளேஸில் RRR 80.60 crore, fourth பிளேஸில் மஞ்சுமல் பாய்ஸ் 63 க்ரோர், ஃபிஃப்த் பிளேஸில் ஜவான் 50 க்ரோர் ப்ளஸ், சிக்ஸ்த் பிளேஸில் Pushpa part 2 47.8 crore. So தமிழகத்தில் ரிலீஸ் ஆன அதர் லாங்குவேஜ் படங்களில் 4 டேஸ்லேயே சிக்ஸ்த் ஹையஸ்ட் கிராசர் ரெக்கார்டை புஷ்பா பார்ட் 2 செட் பண்ணியிருக்கு. ப்ளஸ் புஷ்பா பார்ட் 1ஓட ஃபைனல் தமிழக வசூல் 29.20 க்ரோர். இந்த வசூலை புஷ்பா பார்ட் 2 ஜஸ்ட் 4 டேஸ்லலாம் பிரேக் பண்ணிருச்சு. என்னோட ஒப்பீனியன், பார்ட் 2 ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தமிழகத்துலலாம் பெருசாக இந்த படத்துக்கு ஹைப் இல்லை. ஃபஸ்ட்டு ஷோவில் வந்த ரிவ்யூவுக்கு அப்புறம் தான் படம் பிக்கப் ஆகுச்சு. அட்லியுடைய ஜவான் பட கலெக்ஷனை இன்றைக்கெல்லாம் பிரேக் பண்ணிடும். தமிழகத்தில் மகாராஜா பட கலெக்ஷனை விட அதிகமான கலெக்ஷன் இந்த படம் வசூல் பண்ணியிருக்குங்க. 2024ல் தமிழகத்தில் அதிக வசூல் பண்ண படங்களுடைய லிஸ்ட்டில் புஷ்பா பார்ட் 2 இப்போது 10th highest grosser ரெக்கார்டை செட் பண்ணியிருக்கு. ஸோ புஷ்பா பார்ட் 2 ஓப்பனிங் வீக்கெண்டில் தமிழகத்தில் சூப்பரான கலெக்ஷனை தான் கொடுத்துருக்கு. இந்த படத்துடைய தமிழக ரைட்ஸ் 45 க்ரோர், 4 டேஸ்லேயே 20 க்ரோர் ஷேர் கொடுத்துருக்கு. இன்னும் 25 க்ரோர் ஷேர் கொடுத்தா தான் தமிழகத்தில் இந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகும். ஸோ இன்னும் கிட்டத்தட்ட 40 க்ரோரை வசூல் பண்ணணும். ஈவினிங் அண்ட் நைட் ஷோலாம் புக் my ஷோவில் இப்போ செக் பண்ணால் குட் லெவலில் தாங்க போய்கிட்டு இருக்கு. தமிழ் வெர்ஷனுக்கு இப்போ 30 ஷோஸும், தெலுங்கு வெர்ஷனுக்கு 4 ஷோஸும், ஹிந்தி வெர்ஷனுக்கு 25 ஷோஸ்னு 59 ஷோஸ் இப்போ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஹிந்தி வெர்ஷனில் மட்டும் 4 ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ இந்த வீக் டேஸ் முழுக்க ஈவினிங் அண்ட் நைட் ஷோஸ்லாம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபைனலாக தமிழகத்தில் இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.